ஆப்பிள்ஸ் ஃபர்ஸ்ட் ரோஸ் ஆப்பிள் என்ற பழம் இருப்பதை பற்றிய அறிவே இல்லை. பாரம்பரிய மருத்துவங்களில் இப்படி உடல்நலப் பிரச்சனைகளை உட்பட நீரிழிவு பழத்தின் ஆரோக்கிய நன்மைகளை நேரடியாக பார்ப்போம். எதிர்ப்பு மண்டலம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது. மேலும் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த விரும்பும் நோய்களுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த முடியும் என்று நிரூபித்து ரோஸ் ஆப்பிளில் உள்ள சில பொருட்கள் தோல் தொற்றுகளை தடுக்கவும் குணப்படுத்தவும். ரோஜா ஆப்பிள் லேக்ஸ விழுத்து தோலில் தடவலாம். இது சின்னம்மை போன்ற தோல் நிலைகளில் குளிர்ச்சி விளைவுகளை வழங்குகிறது. ரோஜா ஆப்பிளில் உள்ள வைட்டமின் சி கொலா
அல்ட்ரா வயலட் கதிர்கள்.
இது முடி வளர்ச்சியையும் தடிமனையும் தூண்டுகிறது. அதன் சாறு பயன்படுத்துவது முடி மெல்லியதையும் இழப்பையும் தடுக்க முடியும்.